பள்ளியில் இருக்கும்போது ஆப்பிரிக்க நாட்டிலே உகாண்டாவிலே மிகப்பெரிய பஞ்சத்தில் மக்கள் இருக்கிறார்கள் என்று ஆப்பிரிக்க ஊழியர் ஒருவர் சொன்னார். இதை கேட்ட வேதநாயகம் அவர்கள் தன் கையில் இருந்த தங்க காப்பை அந்த மக்களுக்காக கொடுத்தார். அவர் சிறு வயதிலே தன் தன் சொந்த ஊரில் உள்ள தேரிக்காட்டிற்கு சென்று அங்குள்ள மணலில் இந்திய வரைபடத்தை வரைந்து இந்திய நாட்டு மக்களின் ரட்சிப்புக்காக ஜெபித்தார். பிற்காலத்தில் ஐஎம்எஸ், என்எம்எஸ் ஆகியவற்றை உருவாக்கினார். இப்பொழுது இருக்கின்ற சிஎஸ்ஐயும் உருவாகிறதற்கு முழு முக்கிய காரண கர்த்தாவாக இருந்தது பேராசிரியாவே. பல்வேறு வழிபாட்டு முறையை ஒரே வழிபாட்டு முறையாக மாற்றி அமைக்கும் திட்டம்தான் இந்த சிஎஸ்ஐ திட்டம். இதை உருவாக்கியதும் அவரே. அவர் ஆண்டவரிடம் கேட்டார், ஆண்டவரே, இந்த உலகம் உம்மை அறியணும், இந்த நாடு உம்மை அறியணும், அறியாத மக்களெல்லாம் உம்மை அறிய வேண்டும் என்று, அதற்கு என்னை பயன்படுத்தும் என்று தாகத்தோடு கேட்டார். அதன் பின் இந்தியாவின் முதல் பேராயராக அவர் நியமிக்கப்பட்டார். இப்படி அவருடைய வாழ்க்கையை ஆண்டவருக்காக